ஒரு கிலோ அரிசி ஐம்பது ரூபாண்ணா, இந்த துண்டு ஐம்பது ரூபா. இப்போ செந்தில் பாலாஜி கூப்பிட்றாரு, ஆளுக்கு முந்நூறுரூவா, ஒரு குவாட்ரு ஒரு கோழி இருப்புண்ணா பத்து ரூபா. ஆ பத்து ரூபா செந்தில் பாலாஜி, இந்த துண்டு ஐம்பது ரூபா.
இது ஐம்பது ரூபாண்ணா, இந்த துண்டு ஐம்பது ரூபா. ஆ ஆ
எவன் யாரு காசு போட்டு வாங்கினா? அவன் சொந்த காசுல எல்லாம் துண்டா போட்டு தலையில தான் இப்படி கட்டி வராங்க.
அந்த ஐம்பது ரூபா காசும் எங்க சொந்த காசுனா, எங்க சொந்த காசு எங்க தளபதி கொடுக்கல, எங்க தளபதி கொடுக்கல, எங்க தளபதி கொடுக்கல, எங்க தளபதிக்கு கொடுக்கல.
ஆ ஏன்னா எனக்கு ஆட்சி மாறணும். என்னன்னா பண்ணாங்க இந்த ஆட்சியில? என்னதான் பண்ணாங்க இந்த ஆட்சியில? ஒண்ணும் பண்ண கிடையாது. ஆ கொள்ளை அடிக்கிறது, பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்றது, திருடுறது.
எங்க உயிர், எங்க உயிர், உயிர் நாடி எல்லாமே அவருதான்.
ஒருத்தன் உன்னை இப்படி குத்திட்டு போயிடுவான்.
ஆ ஆ
ஆ குத்திட்டு போயிடுவான். நீ உனக்கு ஒரு ஐம்பது லட்சம் பணம் கொடுத்தனா வச்சுக்கோவே, உன்னை விட்டுருவான், உன்னை விட்டுருவான். அவன் உன்னை விட்டுருவான், போலீஸ்காரன் உன்னை விட்டுருவான்.
ஏன்னா எங்க ரெண்டாயிரத்தி
ஆ ஆனா மாறு இருடா, நான் நான் ஓப்பனா சொல்றேன், மாறுதோ இல்லையோ, அவர் நல்லது பண்றாரோ இல்லையோ, இத்தனை வருஷம் இவங்க இருந்துட்டாங்க, எதுவும் பண்ண கிடையாது.
ஏன்னா எல்லாமே என்ன பண்ணாங்க, என்ன பண்ணுனாங்க, என்ன பண்ணுனாங்க?
நம்ம தளபதிக்கு ஒரு புதுசா வாய்ப்பு கொடுப்போம்.
ஆ கொடுக்கலாம், கொடுக்கலாம்.
வராரு வராட்டி நல்லது பண்றாரு, இல்லை அஞ்சு வருஷத்துல மாத்திட்டு போயிட்டே இருக்கலாம்.
நல்லது. என்ன ரெண்டாயிரத்தி என்ன இதுல
சீமானு இரு, சீமான் சொல்றாரு, ஆ நான் இந்த எல்லாத்தையும் கூப்பிடுவேன், எல்லாத்துக்கும் ஆடு மாடு எல்லாத்தையும் வளர்க்க விடுவேன், எல்லாத்துக்கும் இது கொடுப்பேன். ஆனா அவங்க பேசுறத மாத்தி மாத்தி, சாட்டையாகட்டும் சீமான் ஆகட்டும் எல்லாம் மாத்தி மாத்தி தான் பேசுறாங்க. அவங்களுக்கு தேவை பணம்.
பணம் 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 இருந்தாதான்
எங்க தளபதி வந்து பணத்தை பார்த்துட்டு வந்தவர். சீமான் வந்து பணத்தை சம்பாதிக்க வந்தவர்.
வந்து
சீமானு ஆ
அது அவரு வந்தவர், அதுக்கோசரம் தான் வந்தவர். சீமான் வந்தது எதுக்கோசரம்? பணம் சம்பாதிக்க வந்தவர்.
பணத்துக்காக வந்தோம்.
எங்க தளபதிய கூட்டணிக்கு இழக்கிறாரு.
எல்லாம் முட்டா பசங்களா இருந்தாங்க.
எங்க தளபதி சுயேட்சையா நின்று ஜெயிக்கிறங்கிறாரு. இந்த ஆளு வரட்டும், எங்க எங்க தளபதி எங்க இருப்பாரு?
அவரு தம்பி தம்பின்னு பேசுறாரு, தம்பிக்குன்னு மரியாதை கொடுக்குறாரா சீமானு?
இந்த ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க பார்க்கலாம், நீங்களே சொல்லுங்க.
பொம்பளை வழக்கில் எத்தனை வழக்கில் மாட்டினாரு, எத்தனை வழக்கு மாறு.
ஆ எத்தனை வழக்கு மாட்டிருக்காரு இப்போ? எத்தனை?
எங்க அண்ணன் சீமானை பத்தி ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா?
ஆ ம் ம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? இவர் vijay வந்து தளபதி சீமானு சே என் தம்பி என் தம்பிங்கிறார். சீமானை பத்தி அவர் ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? ஆ கூத்தாடி கூத்தாடிங்கிறாலும் எல்லாரும் கூத்தாடி தானே.
ஆ கூத்தாடி, ஆ எல்லாருமே கூத்தாடி.
உதயநாடு உதய
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
உதயநிதி ஸ்டாலின் நேத்து என்ன பேட்டி கொடுத்தாரு? அவரு ஒரு கூத்தாடி தானே.
கூத்தாடி தானே?
அவரோட அவரோட துறை பத்தி என்னன்னு தெரியுமா?
ஆ ஆ அவரு சொல்லுங்க,
துணை முதலமைச்சர் தானே அவரு. துணை முதலமைச்சர் தான் என்ன செஞ்சிருக்காரு?
அவரு கூத்தாடி தானே?
சேலம் சேலம் மாவட்டம் வந்தாரு.
ஆ ஆ
சேலம் சீலாய்பட்டியில அன்னைக்கு வந்த நைட்டு தண்ணி கால் முழங்கால் அளவுக்கு ஒரு பையன் அதுல விழுந்து மூச்சடைஞ்சு செத்துருப்பான் செத்துருப்பான்.
கொட்டி. ஆமாண்ணா, ஆமா.
நானும் சேலம் மாவட்டத்துல தான் வந்திருக்கிறேன்.
ஆ நான் இப்போ கூட ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பையன், ரெண்டு பேரும் செத்து போயிட்டானுங்க, ரெண்டு பேரும் செத்து போயிட்டானுங்க.
உதயநிதி சொல்லுங்கிறாரு, துணை முதலமைச்சர் என்ன துறையில என்ன செஞ்சிருக்காரு? ஆ சேலம்
இப்போ கூட ஒரு வாரம் தான் இருக்கும். ஏன்னா நாம வெனந்தூர் ஒன்றியம்னா வெனந்தூர் ஒன்றியம் ரெண்டு பேரும் செத்து போய், பிரசாந்த் நிசாந்த், பிரசாந்த் நிசாந்த் மூணு லட்சம் கொடுத்துருக்காங்க. யாரு யாரு கொடுத்தது? மூணு லட்சம் கொடுத்துருக்காங்க.
எங்க எங்க வீட்
எங்க பிரசாந்த் நிசாந்த் என் ஃப்ரெண்டு.